Puthuyuagam தொலைக்காட்சியின் ஆலயவலம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனைத்தையும் ஆட்டுவிக்கும் ஆற்றல் ஆண்டவனுக்கு மட்டுமே உள்ளது. அவர் சர்வ வல்லமை படைத்தவர். அதே நேரத்தில் முனிவர்களின் கடுமையான தவத்துக்கு மட்டுமின்றி அடியவர்களின் தூய்மையான பக்திக்கும் வசப்படுகின்ற எளியவர். உயர்ந்து விட்டோமே என்ற ஆணவம் தலைக்கு ஏறினால் சோதனைகளை கொடுத்து பணிவை வளர்ப்பவர். தாழ்ந்து நிற்கிறோமே என்று துவண்டு போனால் சாதிக்க தூண்டும் துணிவை கொடுப்பவர். செயல்களுக்கு தகுந்தபடி பலன்களை வழங்குகின்ற நடுநிலையாளர். அதேபோல் தவறான செயல்களுக்காக வருந்தி வழிபட்டால் பாவங்களையும் சாபங்களையும் போக்கி நல்வழியில் செலுத்துகின்ற வழிகாட்டியாகவும் இறைவன் இருக்கிறார். இதை உணர்த்தத்தான் பல்வேறு திருத்தலங்களில் பல்வேறு திருவிளையாடல்களையும் பாவ விமோசன படலங்களையும் இறைவன் நிகழ்த்தியிருக்கிறார். இந்த திருத்தலங்கள் சிறந்த பரிகார தலங்களாகவும் திகழ்கின்றன. அந்த வகையில் குறிப்பிடத்தக்க திருத்தலம்தான் தப்பளாம்புலியூர் வியாக்கிரபுரீஸ்வரர் திருக்கோவில். வியாக்கிரபாதர், மண்டூகர், பதஞ்சலி ஆகிய மூன்று முனிவர்களுக்காக இறைவன் சிவபெருமான் தமது திருநடனக் காட்சியை காண்பித்த அற்புத திருத்தலம் இது. அத்துடன் இறைவனுக்கு இணையாக இறைவி நித்திய கல்யாணி அம்மனாக அருளாட்சி புரிகின்ற தெய்வீக திருத்தலமும் இதுவே. கவலைகளை மறக்கடித்து நிம்மதியை கொடுக்கும் ஜேஷ்டாதேவி, நற்பலன்களை கொடுக்கும் அனுகிரக சனி பகவான், நோய்களை தீர்க்கும் ஜுரஹரேஸ்வரர், எண்ணியதை அருளும் ஏகபாத ருத்ரர் ஆகிய தெய்வங்களும் இந்த திருத்தலத்தில் எழுந்தருளி இருக்கின்றனர். இத்தகைய ஆன்மீக சிறப்புகள் வாய்ந்த தப்பளாம்புலியூர் நித்திய கல்யாணி உடனுரை வியாக்கிரபுரீஸ்வரர் திருக்கோவிலின் அருமை பெருமைகளை இன்றைய ஆலயவலம் நிகழ்ச்சியில் அகக்கண் திறக்க காண்போம்.
சிவாலயங்களில் மூலவர் கருவறையைச் சுற்றியிருக்கும் கோஷ்டங்களில் தட்சிணாமூர்த்தி, பிரம்மா, துர்க்கை ஆகிய தெய்வ திருமேனிகள் கண்டிப்பாக இடம்பெற்றிருக்கும். இதேபோல் மூலவருக்கு பின்னே உள்ள கோஷ்டப் பிறையில் மகாவிஷ்ணு அல்லது லிங்கோத்பவர் அருள் பாலிப்பார்.
இத்தகைய கோஷ்ட மூர்த்தங்களில் நடராஜர் இடம்பெற்றிருப்பதை எங்கேனும் பார்த்திருக்கிறீர்களா? அத்தகைய அதிசய நடராஜர் விக்கிரகத்தை காண வேண்டுமென்றால் திருவாரூர் மாவட்டம் தப்பளாம்புலியூரில் உள்ள வியாக்கிரபுரீஸ்வரர் திருக்கோவிலுக்கு வருகை தாருங்கள். பிற சிவாலயங்களில் ஐம்பொன் அல்லது செப்பு திருமேனியாக தனிச்சன்னதியில் எழுந்தருளுகின்ற நடராஜ பெருமான் இந்த கோவிலில்தான் கல் விக்கிரகமாக கருவறை கோஷ்டத்தில் திருநடனம் புரிகிறார். தப்பளாம்புலியூர் சிவாலயத்தில் காணப்படும் இந்த வித்தியாசமான அமைப்பு முறைக்கு என்ன காரணம்? மேலும் இந்த திருத்தலத்திற்கு ஏன் தப்பளாம்புலியூர் என்று திருப்பெயர் ஏற்பட்டது? இதற்கான விடைகளை அறிய தப்பளாம்புலியூர் வியாக்கிரபுரீஸ்வரர் திருக்கோவில் தொடர்பான ஸ்தல வரலாற்றை முதலில் காண்போம். மகாவிஷ்ணு துயில் கொள்ளும் ஆயிரம் தலை கொண்ட நாகமான ஆதிசேஷனுக்கு ஒருமுறை மகாவிஷ்ணுவைப் போலவே தானும் சிவபெருமானின் ஆனந்த தாண்டவத்தை காண வேண்டுமென்று ஆவல் ஏற்பட்டதாம். அதற்காக மகாவிஷ்ணுவின் ஆணைப்படி பூமியில் பதஞ்சலி என்ற முனிவராக ஆதிசேஷன் அவதரித்தாராம். அதே நேரத்தில் பூமியில் மிகச்சிறந்த சிவபக்தராக திகழ்ந்த வியாக்கிரபாதர் எனப்படும் புலிக்கால் முனிவரும் சிவபெருமானின் ஆனந்த தாண்டவத்தை கண்ட பின்னர் முக்தியடைய வேண்டும் என்று விரும்பி தவம் புரிந்தாராம். இந்த இரண்டு முனிவர்களுக்கும் தமது அற்புத திருநடனக் காட்சியை தரிசிக்க வாய்ப்பளித்து முக்தியை தருவதோடு அரியும் சிவனும் ஒண்ணு என்ற உயர்ந்த தத்துவத்தை அவர்கள் மூலமாக உலகுக்கு புரிய வைக்க வேண்டும் என்றும் சிவபெருமான் திருவுள்ளம் கொண்டாராம். அதன்படி தாம் சுயம்புவாக எழுந்தருளியிருக்கும் சிதம்பரம் உள்ளிட்ட ஒன்பது திருத்தலங்களுக்கு புனித பயணம் மேற்கொண்டு தனது நடனத்தை காண்பதோடு திருச்சி அருகே திருப்பட்டூரில் உள்ள பிரம்மாவையும் இறுதியில் ஸ்ரீரங்கம் ரங்கநாதரையும் தரிசித்துவிட்டு திரும்புமாறு சிவபெருமான் கட்டளையிட்டாராம். அதன்படி ஒன்பது திருத்தலங்களுக்கு பதஞ்சலி முனிவரும் புலிக்கால் முனிவரும் புனித யாத்திரை மேற்கொண்டதோடு திருப்பட்டூர் பிரம்மா மற்றும் ஸ்ரீரங்கம் ரங்கநாதரையும் தரிசித்து திரும்பி வந்து சிவனருளால் முக்தி அடைந்தார்களாம். பதஞ்சலியோடு சேர்ந்து சிவபெருமானின் திருநடனத்தைக் கண்டு பேரானந்தம் அடைந்த ஒன்பது திருத்தலங்களிலும் புலிக்கால் முனிவர் ஆலயங்களை எழுப்பினாராம். ஆகையால் இந்த ஒன்பது திருத்தலங்களும் நவபுலியூர் தலங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இவற்றுள் தப்பளாம்புலியூரில் தவளை வடிவம் கொண்ட மண்டூக மகரிஷியும் நீண்ட காலம் தவம் மேற்கொண்டு சிவபெருமானின் திருநடனத்தை காணும் பேறு பெற்றாராம்.
ஆகையால் தவளை, புலி ஆகிய இரண்டு பெயர்களையும் சேர்த்து இந்த திருத்தலத்திற்கு தப்பளாம்புலியூர் என்று திருப்பெயர் ஏற்பட்டதாக ஸ்தல வரலாறு தெரிவிக்கிறது. மூன்று முனிவர்களுக்கும் இறைவன் திருநடன காட்சியளித்த சிறப்பு பெற்ற தலம் என்பதால்தான் இங்குள்ள மூலவரின் கருவறை கோஷ்டத்தில் வேறு எங்கும் இல்லாத வகையில் நடராஜ மூர்த்தியின் விக்கிரகம் நிறுவப்பட்டுள்ளதாம். இறைவனின் திருநடனத்தை மூன்று முனிவர்களோடு பல தேவர்களும் காரைக்கால் அம்மையாரும் கண்டு பேரானந்தத்தில் திளைப்பதை தத்ரூபமாக காட்டும் வகையில் நடராஜ மூர்த்தியின் நடனக் காட்சி அதி அற்புதமாக செதுக்கப்பட்டுள்ளது. மற்றொரு ஸ்தல புராண கதையின்படி உலகின் தொடக்க காலமான கிருதயுகத்தில் தர்ப்பரன் என்ற முனிவர் இந்த தலத்தில் தவம் புரிந்ததை கருத்தில் கொண்டு தர்ப்பரன் புலியூர் என்று பெயர் ஏற்பட்டு அதுவே காலப்போக்கில் தப்பளாம்புலியூர் என்று மருவியதாக கூறப்படுகிறது. புலிக்கால் முனிவர் எனப்படும் வியாக்கிரபாதரால் இங்குள்ள சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டதால் இந்த திருக்கோவிலின் மூலவருக்கு வியாக்கிரபுரீஸ்வரர் என்ற திருப்பெயர் ஏற்பட்டுள்ளதாகவும் ஸ்தல புராணம் தெரிவிக்கிறது. வியாக்கிரபாத முனிவரின் கைகளும் கால்களும் புலிபோல் இருப்பதை மாற்றி முன்பிருந்ததைப் போல பொலிவுறச் செய்த திருத்தலம் என்ற சிறப்பும் தப்பளாம்புலியூருக்கு இருப்பதாக ஸ்தல வரலாறு தெரிவிக்கிறது.
புலிக்கால் முனிவர் புனித யாத்திரை மேற்கொண்டு சிவபெருமானை தரிசித்த ஒன்பது சிவத்தலங்கள் நவபுலியூர் திருத்தலங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. பெரும்பற்ற புலியூர் எனப்படும் சிதம்பரம் நடராஜர் திருக்கோவில், திருப்பாதிரி புலியூர் எனப்படும் கடலூர் பாடலீஸ்வரர் திருக்கோவில், எருக்கத்தம் புலியூர் எனப்படும் ராஜேந்திரப்பட்டினம் ஸ்வேதாரண்யேஸ்வரர் கோவில், ஓமாம்புலியூர் துயர்தீர்த்தநாதர் திருக்கோவில், சிறுபுலியூர் வழித்துணைநாதர் ஆலயம், அத்திப்புலியூர் சிதம்பரேஸ்வரர் கோவில், தப்பளாம்புலியூர் நித்தியகல்யாணி உடனுரை வியாக்கிரபுரீஸ்வரர் திருக்கோவில், பெரும்புலியூர் வியாக்கிரபுரீஸ்வரர் ஆலயம் மற்றும் கானாட்டம் புலியூர் பதஞ்சலிநாதர் திருக்கோவில் ஆகியவையே அந்த நவபுலியூர் திருத்தலங்கள். இவற்றுள் தப்பளாம்புலியூர் திருத்தலம் தொடர்பான ஆலயவலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். நவபுலியூர் திருத்தலங்களில் பெரும்பற்ற புலியூர், திருப்பாதிரி புலியூர், எருக்கத்தம் புலியூர், பெரும்புலியூர் மற்றும் ஓமாம்புலியூர் ஆகிய ஐந்து சிவாலயங்கள் மட்டுமே தேவார பாடல் பெற்ற சிவத்தலங்கள் ஆகும். அவ்வகையில் தப்பளாம்புலியூர் வியாக்கிரபுரீஸ்வரர் திருக்கோவில் தேவார பாடல் பெற்ற திருத்தலம் அல்ல. இருப்பினும் பெரும்புலியூர் இறைவனும் வியாக்கிரபுரீஸ்வரர் என்ற திருப்பெயரையே சூடியிருப்பதால் அவரை போற்றி திருஞான சம்பந்தர் பாடியிருக்கும் தேவார பதிகம் தப்பளாம்புலியூர் வியாக்கிரபுரீஸ்வர பெருமானுக்கும் பொருந்தி வருகிறது.
அந்த பதிகத்தின் முதல் பாடல், மண்ணும் ஓர் பாகம் உடையார், மாலும் ஓர் பாகம் உடையார், விண்ணும் ஓர் பாகம் உடையார், வேதம் உடைய விமலர், கண்ணும் ஓர் பாகம் உடையார், கங்கை சடையில் கறந்தார், பெண்ணும் ஓர் பாகம் உடையார், பெரும்புலியூர் பிரியாரே என்று வியாக்கிரபுரீஸ்வரரை துதிக்கிறது. பெரும்புலியூரை விட்டு பிரியாமல் அங்கே நிரந்தரமாக உரைகின்ற ஈசனாகிய சிவபெருமான் மண்ணுலகத்தை தனது உடலின் பாகமாக கொண்டவர். சங்கர நாராயணன் என திருமாலையும் தம்மில் ஒரு பாகமாக ஏற்றவர். விண்ணில் உள்ள உலகனைத்தையும் தமது பாகமாக உடையவர். வேதங்களையும் உடைய குற்றம் குறையற்றவர். நெற்றியிலே கண்ணையும் ஓர் பாகமாக கொண்டவர். தமது சடைமுடியில் கங்கை நதியை மறைவாக வைத்திருப்பவர். மேலும் சக்தியான உமையம்மையை தமது உடலில் செருபாதியாக ஏற்றுக்கொண்டவர் எந்தையாகிய சிவபெருமான் என்று இந்த பாடலுக்கு பொருள். பெரும்புலியூரை போல தப்பலாம்புலியூரிலும் பக்தர்களுக்கு அருளுவதற்காக எழுந்தருளியுள்ள வியாக்கிரபுரீஸ்வரர் திருக்கோவில் தொடர்பான ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
இயற்கை அழகு கொஞ்சும் தப்பளாம்புலியூர் கிராமத்தில் மிகப்பெரிய திருக்குளத்திற்கு எதிரே கிழக்கு நோக்கி நித்திய கல்யாணி உடனுறை வியாக்கிரபுரீஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. நீண்ட மதில் சுவர்களுடன் கூடிய இந்த கோவிலுக்குள் செல்வதற்கான நுழைவாயில் சிறிய தெருவின் வழியாகச் செல்லும் வகையில் பக்கவாட்டில் உள்ளது. இந்த நுழைவாயில் வழியாக உள்ளே சென்றதும் தூண்களுடன் கூடிய மண்டபத்தை அடுத்து கிழக்கு நோக்கிய மூலவர் சன்னதி அமைந்துள்ளது. மூலவருக்கு எதிரே அவரது வாகனமும் அணுக்கத் தொண்டருமான நந்தி பகவான் அமைந்துள்ளார். விமானத்துடன் கூடிய அற்புதமான கருங்கல் கட்டுமான மூலவர் கருவறை அமைந்துள்ளது. அதற்குள் கம்பீரமான சிவலிங்க திருமேனியாக மூலவர் வியாக்கிரபுரீஸ்வரர் திருக்காட்சி தருகிறார். மூலவர் கருவறைக்கு வெளியே சுற்றுச்சுவரில் விநாயகர் திருவுருவம் செதுக்கப்பட்டுள்ளது. விநாயகருக்கு அடுத்து இருக்கும் கோஷ்டத்தில் நடராஜமூர்த்தி அருள் பாலிக்கிறார். இந்த நடராஜருக்கு மாதந்தோறும் பூச நட்சத்திர தினத்தன்று அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்படுவதோடு தைப்பூசத்தன்று சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் மேற்கொள்ளப்படுகின்றன.
மூலவருக்கு பின்புறம் உள்ள கோஷ்டத்தில் வழக்கமான மகாவிஷ்ணு அல்லது லிங்கோத்பவருக்கு பதிலாக சிவசக்தி ஐக்கியத்தை உணர்த்தும் வகையில் அர்த்தநாரீஸ்வரர் கோஷ்ட மூர்த்தியாக எழுந்தருளியிருக்கிறார். அவருக்கு நேர் எதிரே மகாலட்சுமியின் சன்னதி அமைந்துள்ளது. பிரம்மா, துர்க்கையம்மன் ஆகியோரும் கோஷ்ட மூர்த்தங்களாக உரிய இடத்தில் எழுந்தருளியுள்ளனர். விநாயகப் பெருமானும் வள்ளி தேவசேனை சமேதரான சுப்பிரமணிய பெருமானும் தனிச்சன்னதிகளில் அருள் பாலிக்கின்றனர். தப்பளாம்புலியூரில் இறைவன் வியாக்கிரபுரீஸ்வரருக்கு இணையாக அம்மனும் மிகவும் சக்தி வாய்ந்தவராக போற்றப்படுகிறார். பொதுமக்கள் பலரால் இந்த திருக்கோவில் நித்திய கல்யாணி அம்மன் ஆலயம் என்றே அழைக்கப்படுகிறது. தனிச்சன்னதியில் நின்ற திருக்கோலத்தில் கருணை வடிவாக காட்சி தரும் அம்மனுக்கு நித்திய கல்யாணி என்று திருப்பெயர். கல்யாணி என்ற சொல்லுக்கு மங்களங்களை, அதாவது நன்மைகளை தருபவள் என்று பொருள். வணங்கும் பக்தர்களுக்கு தனது பெயருக்கு ஏற்ப அனைத்து நன்மைகளையும் வரமாக வாரி வழங்குகிறாள் அன்னை நித்திய கல்யாணி. கடையத்தைச் சேர்ந்த சித்தர் ஒருவர் தனது உபாசனா மூர்த்தியாக இருந்த நித்திய கல்யாணி அம்மனை இங்கே பிரதிஷ்டை செய்துவிட்டு ஜீவ சமாதி அடைந்ததாக ஸ்தல வரலாறு தெரிவிக்கிறது. நித்திய கல்யாணி அம்மனுக்கு தொடர்ந்து ஏழு வாரங்கள் செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமைகளில் ஏழு மஞ்சள் கிழங்குகளை படைத்து வீட்டுக்கு எடுத்து வந்து உடலில் பூசியோ அல்லது மஞ்சள் நீரை பருகியோ வந்தால் பெண்களுக்கு திருமண வரமும் குழந்தை பாக்கியமும் கிடைக்கும் என்பது பலனடைந்த பக்தர்களின் நம்பிக்கை. வெளியூரில் இருந்து வருபவர்கள் இருபத்தோரு மஞ்சள் கிழங்குகளை அம்மனுக்கு படைத்து இதுபோல் செய்து வந்தால் இந்த மஞ்சள் தீர்வதற்குள் கைமேல் பலன் கிடைக்கும் என்றும் பக்தர்கள் தெரிவிக்கிறார்கள். பலனடைந்தவர்கள் அம்மனுக்கு மஞ்சள் காப்பு சார்த்தியும் வளையல்களை அடுக்கியும் புதிய வஸ்திரங்களை அணிவித்தும் சகஸ்ரநாம அர்ச்சனை செய்தும் நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர்.
தப்பளாம்புலியூர் திருத்தலம் கிருதயுகத்தில் தர்ப்பர வனம் என்றும், திரேதாயுகத்தில் மதுவனம் என்றும், துவாபர யுகத்தில் தேவ வனம் என்றும் அழைக்கப்பட்டு கலியுகத்தின் தொடக்கத்தில் வியாக்கிரபுரம் என்று பெயர் பெற்றது. தற்போது தப்பளாம்புலியூர் என்று அழைக்கப்படும் இந்த திருத்தலத்தில் அமைந்துள்ள நித்திய கல்யாணி உடனுறை வியாக்கிரபுரீஸ்வரர் திருக்கோவில் தொடர்பான ஆலயவலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும்.
தப்பளாம்புலியூரில் கோவில் திருவிழாவின் போது அம்மனின் தேர் கீழே விழுந்து விழுந்து வலம் வருகின்ற பிடாரி குளுந்தாளம்மன் கோவில் அமைந்துள்ளது. இத்தகைய வித்தியாசமான தேர் திருவிழா நடைபெறும் தப்பலாம்புலியூரில் எழுந்தருளியிருக்கும் நித்திய கல்யாணி உடனுரை வியாக்கிரபுரீஸ்வரர் திருக்கோவிலின் மகிமைகளை கூறும் ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
தப்பளாம்புலியூர் வியாக்கிரபுரீஸ்வரர் திருக்கோவிலில் தனிச்சன்னதியில் அருள் பாலிக்கும் ஏகபாத ருத்ரரும் மிகவும் சிறப்பு வாய்ந்தவர். இவருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். குறிப்பாக அமாவாசைக்கு முன்பு வரும் சதுர்த்தசி தினங்கள் மற்றும் அமாவாசை தினங்களில் ஏகபாத ருத்ரரை வழிபட்டால் நினைத்த செயல்கள் கைகூடும் என்பது ஐதீகம். மாதந்தோறும் திருவாதிரை தினத்தன்று இவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்படுகின்றன. இதேபோல் மற்றொரு தனிச்சன்னதியில் வீற்றிருக்கும் ஜுரஹர தேவர் அனைத்து நோய்களையும், குறிப்பாக குழந்தைகளுக்கு ஏற்படும் நோய்களை தீர்த்து குணப்படுத்தும் ஆற்றல் வாய்ந்தவராக வணங்கப்படுகிறார். கோயில் ஸ்தல விருட்சமான வன்னி மரத்திற்கருகே சகல சந்தோஷங்களையும் தரும் சாஸ்தாவுக்கு தனிச்சன்னதி அமைந்துள்ளது. இதேபோல் இரட்டை பைரவர் மற்றும் சூரியன் ஆகியோரும் சிறிய தனிச்சன்னதிகளில் அருள் பாலிக்கின்றனர். தப்பளாம்புலியூர் திருக்கோயிலின் தென்புற மதில் சுவருக்கு அருகே உள்ள சப்த மாதர்கள் சன்னதியும் பிரசித்தி பெற்றுள்ளது. அத்துடன் வடமேற்கு மூலையில் ஜேஷ்டாதேவி தனது மகன் மாந்தன் மற்றும் மகள் மாந்தியுடன் எழுந்தருளியுள்ளார். இவருக்கு கேட்டை நட்சத்திர தினம் அல்லது அஷ்டமி தினத்தன்று பாலாபிஷேகம் செய்து வணங்கி அன்னம் படைத்து காக்கைக்கு இட்டால் மறதி, சோம்பல், தூக்கமின்மை, மனக்கவலை ஆகிய துயரங்கள் மறையும் என்று விவரமறிந்த பெரியோர்கள் கூறுகிறார்கள். இந்த திருக்கோயில் சனி பரிகார தலமாகவும் மதிக்கப்படுகிறது. இங்கே தனிச்சன்னதியில் சனி பகவான் கிழக்கு நோக்கி நின்றிருப்பதால் அனுக்கிரக சனீஸ்வரர் என்று போற்றப்படுகிறார். ஏழரை சனி, அஷ்டமச்சனி, கண்டச்சனி ஆகியவற்றால் பாதிக்கப்பட்டோர் இந்த சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபமேற்றி கோயிலை ஒன்பது முறை வலம் வந்தால் தீமைகள் விலகி நல்ல பலன்கள் கிடைக்குமாம்.
தப்பளாம்புலியூர் வியாக்கிரபுரீஸ்வரர் திருக்கோவில் சுமார் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த திருக்கோவிலில் நித்திய கல்யாணி அம்மனுக்கான தனிச்சன்னதி கடந்த பதினோராம் நூற்றாண்டில் விக்கிரம சோழ மன்னனால் பின்னர் எழுப்பப்பட்டதாக கூறப்படுகிறது. பல்வேறு சோழ மன்னர்களும் இந்த ஆலயத்துக்கு நிறைய திருப்பணிகளை செய்துள்ளனர். இந்த திருக்கோவிலுக்கு இரண்டு தீர்த்தங்கள் உள்ளன. கோவிலின் முன்புறமுள்ள பெரிய திருக்குளம் வியாக்கிரபாத தீர்த்தம் என்றும், பின்புறமுள்ள மற்றொரு திருக்குளம் பதஞ்சலி தீர்த்தம் என்றும் அழைக்கப்படுகின்றன. இதேபோல் வன்னி மரம் மற்றும் மருத்துவ குணம் வாய்ந்த காட்டாத்தி மரம் என இரண்டு ஸ்தல விருட்சங்கள் இந்த கோவிலுக்கு உள்ளன. இந்த திருக்கோவிலின் மகா கும்பாபிஷேகம் அண்மையில் கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதியன்று நடைபெற்றுள்ளது. இந்த திருக்கோவிலில் வாரந்தோறும் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் அம்மனுக்கும், பக்கந்தோறும் பிரதோஷ தினங்களில் சுவாமிக்கும் சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்படுகின்றன. தப்பளாம்புலியூர் வியாக்கிரபுரீஸ்வரர் திருக்கோவில் தினந்தோறும் காலை ஏழு மணி முதல் பதினோரு மணி வரையிலும், பின்னர் மாலை ஐந்து மணி முதல் இரவு ஏழு மணி வரையிலும் பக்தர்களின் வழிபாட்டுக்காக திறந்திருக்கிறது. திருவாரூருக்கு தென்கிழக்கே நாகலூர் மற்றும் தேவூர் செல்லும் வழியில் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் தப்பளாம்புலியூர் கிராமம் அமைந்துள்ளது. தப்பளாம்புலியூருக்கு ஒரு முறையேனும் சென்று வியாக்கிரபுரீஸ்வரரையும் நித்திய கல்யாணி அம்மனையும் வணங்கி வழிபட்டால் வாழ்க்கையில் அனைத்து நலன்களும் தப்பாமல் கிடைக்கும் என்பது உறுதி. அடுத்த வாரம் மற்றொரு திருத்தலம் தொடர்பான ஆன்மீக சிறப்பு தகவல்களுடன் சந்திக்கும் வரையில் நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்புக்கினிய பத்மன். நன்றி, வணக்கம்.